ஆ பார்த்து நீ இஸ்ரேல் புத்தினர் ஆக்கிய சபையார் எல்லாரையும் நோக்கி ம் கத்தோடி சேருங்கள் அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டார் என்று சொல்லி என்ன பண்ணாங்களாம் முறுமுறுப்பு கேட்டாங்களாம் ஆண்டவர் இவ்வளோ தூரம் கொண்டாந்துருக்கிறாரு பத்து அற்புதங்களை செஞ்சுருக்கிறாரு செங்கடலை பிளந்துருக்கிறாரு இவ்வளோ செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரூற்று எழுபது ஈச்சமரம் மரம் என்னென்னவோ ஆண்டவர் செய்கிறாரு மேகஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் முறுமுறு இவ்வளோத்தையும் பார்த்துட்டு அவன் சொல்றான் இதுக்கு நான் எகிப்திலேயே செத்துருப்பனே இங்க வந்து பட்டினியில் சாவறதுக்கு ஏயா இவ்வளோ அற்புதம் செஞ்சு ஆண்டவர் உனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாரா ஆவிக்குரிய வாழ்க்கையை காப்பாற்ற மாட்டாரா இதுதான் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுதல் அபாத்திரமா போஜனம் பண்ணா என்ன மனசுக்குள்ள முறுமுறுப்பு இருக்கு கர்த்தரை பத்திரதான ஒரு ஒரு துக்கம் இருக்கு ஆண்டவர் என்னமோ என்னமோ வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் என்னத்தான் போ சர்ச்சுக்கு வரும்போதே வேண்டாம் வெறுப்பாக வரும் ஒரு காலத்தில் எப்போவுமே ஆன்லைனில் அப்படி உக்காந்துருக்கிறோன்னா இருக்கேன் வேண்டாம் வெறுப்பாக இருப்பாங்க அப்படியே போட்டு விட்டு என்னத்த போ இப்படி ஏதாவது தான் பேசுகிறாங்க கேட்க நல்லா தான் இருக்குது ஒன்றும் பெரிய மாற்றமில்லை முறுமுறுப்பு ஆண்டவர் எத்தனை நாளைக்கு தான் அப்படி நடத்த போகிறாருன்னு தெரில என்னவோ இருந்தா இருக்கிறோம் செத்தாக சாப்பிட்றோம் முறுமுறுப்பு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற நான் ஆண்டவருக்கு விரோதமாக பேசலன்னு எனக்கு ரொம்ப ஒரு அற்புதமான காரியத்தை ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தாரு என்னகாமத்தின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் என்னாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை இதே மாதிரி ஒரு சம்பவம் அங்கேயும் மண்ணாவை பற்றிய தண்ணீரை பற்றி பிரச்சனை வருது அந்த தண்ணீரை பற்றின பிரச்சனை வரும்போது சில காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள் அஞ்சாவது வசனம் வாசிங்க பார்ப்போம் ஜனங்கள் தேவனுக்கும் மோசைக்கும் விரோதமாக பேசி நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணிதன என்ன இங்க அப்பமும் இல்லை அப்பமும் இல்லை தண்ணீரும் இல்லை தண்ணீரும் இல்லை இந்த அற்பமான உணவு இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பா இருக்கிறது என் மனதுக்கு வெறுப்பா இருக்கிறதுன்னு சொன்னாங்களா அப்ப நல்லா கவனிச்சு கொள்ளுங்க இங்க இவங்க பேசுனது மோசேக்கு விரோதமா மோசேக்கு விரோதமா பேசுறாங்க ஆனா வசனம் சொல்லுது தேவனுக்கு விரோதமாக இப்போ யோசிச்சு பாருங்களேன் இந்த உணவு எங்கேருந்து வருதுன்னா வானத்திலருந்து வருது வானத்திலேருந்து வர்ற உணவை ரொம்ப கேஷுவலாக சொல்கிறான் அற்பமான உணவு ஆவிக்குரியவர்களுக்கு ஒன்று தெரியணும் உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு ஆசிர்வாதமும் ஒவ்வொரு மேன்மையும் வானத்திலருந்து வர்றது உலகத்தானுக்கு வரா மாதிரி வரல உனக்கு உனக்கு வரக்கூடியது எல்லாமே வானத்திலேருந்து தேவன் அனுப்புறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் வெளிப்படுத்தின விசேஷத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள் ஒன்றாம் அதிகாரத்தை ஒரு சபைக்கு கர்த்தருடைய வார்த்தை வரும்போது அது வரக்கூடிய ப்ரோட்டோகாலை அப்படியே கவனிச்சு பாருங்க அது வரக்கூடியதான அந்த மெத்தடை வாசிங்க ஒன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிச்சுட்டே வந்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனுக்கு வெளிப்படுத்தும்படிக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு அனுப்புகிறார் வசனத்தை இயேசு கிறிஸ்து தம்முடைய தூதனை அனுப்பி யோவானுக்கு யோவானுக்கு வெளிப்படுத்துறதான விசேஷம் இருக்குதான இருக்குது யாருக்கு அனுப்புறாரு தூதன் அடுத்து யோவானுக்கு இப்ப நாலாவது இடத்துக்கு வந்துருச்சு எங்க பரலோகத்திலிருந்து அப்போசல உபதேசம் தான் யோவான் அப்போசல உபதேசம் வந்துருச்சு இப்ப யோவான் யாருக்கு சொல்றாரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல கர்த்தர் சொல்றாரு எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால் அப்ப யோவான்ல இருந்து அடுத்த அஞ்சாவது யாருக்கு வருது சபையினுடைய தூதன் சபையின் ஊழியக்காரன் சபைக்கு யார் வந்து தூத கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு அந்த வசனம் வருது இது அஞ்சாவது இப்போ அந்த ஊழியக்காரனுக்குள்ள இருந்து யார் பேசுறது ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன் அப்ப இது ஆறாவது ஸ்டேஜ் பிதா இயேசு இயேசுவின் தூதன் அப்போசலன் அப்போசல் மூலமா ஊழியக்காரன் ஊழியக்காரனுக்குள்ளேருந்து பரிசுத்த ஆவியானவர் ஆறாவது இப்போ ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை சபை ஏழாவது ஒரு சபைக்கு செய்தி வருது அது எந்த சபையோ சின்ன சபையோ பெரிய சபையோ பத்து பேர் இருக்கிற சபையோ பத்தாயிரம் பேர் இருக்கிற சபையோ உனக்கு வசனம் வருது பரலோகத்திலிருந்துன்னா ஏழாவது ஸ்டேஜில் தான் வருது அது அப்படின்னா இந்த உணவு எப்பேற்பட்டதான உணவு பாருங்க ஒரு உணவை ஒரு மேனுஃபேக்சரர் தயாரிப்பார் அதுக்கு அடுத்து அதை ஒரு ஹோல்சேலருக்கு அனுப்புவார் இதுக்கு நடுவில் ஒருத்தர் குவாலிட்டி செக் பண்ணுவார் குவாலிட்டி செக் பண்ணி ஹோல்சேலர் ஹோல்சேலர்லேருந்து ரீட்டைலர் ரீட்டெய்லர்லேருந்து கஸ்டமர் கன்சியூமர் நம்ம இவ்வளோ தான் ஒரு அஞ்சு ஸ்டேஜ் ஒரு சாப்பாடு இதில் ஒரு சில நேரத்தில் அந்த மேனுஃபேக்சரே நமக்கு அவர் இருப்பார் ரீட்டெய்லர் அவர இருப்பார் பெரிய பெரிய ஷாப்பிங் மாலை அவங்களே வச்சு மாலில் அவங்களே கொடுத்துருவாங்க ஸோ நேரம் எங்கே வரும் மேனுஃபேக்சரில் இருந்து கன்சியூமருக்கு வந்துடும் ஆனால் இங்கே அப்படி இல்லை இந்த ப்ரோட்டோகால் அப்படி இல்லை ஏழு குவாலிட்டி செக் இருக்குது ஃபஸ்ட்டு பிதாவாகிய இருந்து ஆரம்பித்து ஏழாவதா சபைக்கு வருது அப்படின்னா உனக்கு உன் ஊழியக்காரன் கொடுக்குற வார்த்தை எப்பேற்பட்ட வார்த்தை ரொம்ப கேஷுவலாக அற்பமான உணவு இன்னைக்கு சபைகளில் உட்காந்துக்கிட்டு கொடுக்குற வசனத்தை அற்பமாக நினைக்கிறது சத்தியத்தை பேசுகிற சபைய நான் சொல்கிறேன் சிலர் சத்தியத்தை விட்டு விலகி கல்ல உபதேசத்தையும் தங்கள் சுய இச்சைகளுக்கு லாபத்துக்கு ஏதுவான காரியங்களையும் பேசுகிறார்கள் நான் அவர்களை குறித்து சொல்லவில்லை தேவ சமூகத்தில் காத்திருந்து வசனத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதான ஊழியர்களை சொல்லுகிறேன் சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிறவரை சொல்லுகிறேன் அந்த ஊழியர் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கிறாரு அந்த வசனம் எப்படி வருது தெரியுமா செவன்த் ஸ்டேஜ் ஏழாவது நிலை இன்னைக்கு எவ்வளோ அற்பம் எவ்வளோ அற்பமாக நினைச்சோம் அப்ப நினைக்கும் போது கம்யூனிட அந்த நினைச்சுக்கிட்டு நீ கம்யூனி எடுத்தீங்கன்னா அபாத்திரமா போஜனமானோம் இன்னைக்கு நம்ம அப்படி தான் எடுத்தோம் தெரியுமா ஒரு காலகட்டத்தில் ஊழியர்காரங்க எட்டு மணிக்கு ஆராதனை வச்சாங்கன்னா எட்டே காலுக்கு வர்றது எட்டரைக்கு வர்றது அப்படியே வந்து அசாட்டையாக உட்காடுறது அப்படியே கொஞ்சம் பேர் பின்னாடி உட்கார்றது கொஞ்சம் பேர் எழுந்திரிச்சு வெளியே நடக்கிறது இதெல்லாம் நடந்துச்சு சபையில் நடந்துச்சு அப்படியே வசனம் கொடுக்கும்போது அப்படியே அசாட்டை பண்ணுறது செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கிறது உட்காந்து அங்கேருந்து மெசேஜ் அனுப்புறது எஸ்எம்எஸ் அனுப்புறது இல்லை படுத்து தூங்கிறது இல்லனா பிள்ளைகளுக்கு வெளியே வச்சுக்கிட்டு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கிறது இதெல்லாம் நடக்குது இல்லை பிள்ளை பசிக்குது சபைக்கு வரும்போதே சாப்பாடு கொடுத்து கூட்டிகிட்டு வரணும்னு ஒரு காதலில் நமக்கு தெரியாது பாருங்க ஆனால் ஸ்கூலுக்கு அனுப்பும் போது சாப்பாடு கொடுத்து அனுப்பணும்னு தெரியும் ஸ்கூலில் இன்டர்வல்ல தான் சாப்பாடு சாப்பிடுவாங்க பாடம் நடத்தும் போது சாப்பிடக்கூடாது ஆனால் சர்ச்சில் மெசேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது உட்காந்து சாப்பிட்லாம் சாப்பிட்டோம் அற்பம் வசனத்தை அற்பமாக எண்ணின நாட்கள் இன்றைக்கி கத்தர் கதவை அடைத்து அப்பத்தையும் ரசத்தை நிறுத்தி வச்சிருக்கிறார் ஏன் காரணம் என்ன ஒரு காலத்தில் நாம் அற்பமா எண்ணினோம் அதை கொடுக்கப்பட்ட போது அதனுடைய மேன்மை தெரியவில்லை மண்ணா தெரியல அற்பம் கர்த்தர் என்ன பண்ணாரான் தெரியுமா அடுத்த வசனம் சொல்லுது அந்த இருபத்தரம் அதிகாரத்தில் கொல்லிவாய் சர்ப்பங்களை உள்ளே அனுப்பி விட்டாராமா அநேகர் மடிந்து போனார்கள் நான் சொல்லுவேன் இந்த கொரோனால செத்தவங்களை பத்தி நான் சொல்லல ஆனா ஒன்று மட்டும் உண்மை கர்த்தருடைய கம்யூன அற்பமாக எண்ணவன் கர்த்தருடைய கம்யூனியனை கேவலமாக நினைச்சவன் வெறும் சடங்காசாரமாக சாப்பிட்டவ கண்டிப்பாக நித்திரையடைவான் வசனம் அப்படி சொல்லுது அதை அபாத்திரமாய் போஜனம் பண்ணோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் ரொம்ப கேஷுவலாக அதை பத்தின ஒன்றுமே கிடையாது கொடுக்குறவங்களும் நிறைய பேர் அப்படி தான் கொடுத்தாங்க இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம் உனக்கு எவ்வளவு தேவையோ அவளை சேர்த்துக்கப்பா அப்படின்னு இருக்கு உனக்கு எவ்வளோ தேவையோ அவளை சேர்த்துக்காது உன்னால் எவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோ மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு அர்த்தம் எனக்கு ஆச்சரியம் என்னென்னா இன்றைக்கி அப்படியே என் சபையில் பத்தாயிரம் பேர் இருக்கணும்னு ஆசை இருக்குது விஷன் இருக்கு பதினையாயிரம் பேர் விஷன் இந்த பதினையாயிரம் பேரில் எத்தனை பேர் பாத்திரமான கம்பெனின்னு எடுக்கிறான்னு மேலே நிற்கிற உங்களுக்கு தெரியுமா இல்லை நாங்கள் வசனத்தை கொடுத்துட்டோம் கேட்கறது கேட்காதது அவன் இஷ்டம் இதே மாதிரி உன் பையனுக்கு சொல்லிப்பார் நான் சொல்லிட்டேன் கேட்கல அது அவன் இஷ்டம் அவன் செத்தா சாவட்டும் சொல்லுவீங்களா பைக் அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டேன் அது மெதுவாக ஓட்டணும் அவன் இஷ்டம் வேகமாக போய் செத்து செ கை கால உடஞ்சா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் பைக் மட்டும்தான் வாங்கி கொடுக்க முடியும் அவன் இஷ்டம்னு சொல்வீங்களா ஒவ்வொரு தடவையும் பைக் எடுக்கும்போது சொல்லுவீங்கள மெதுவாக போப்பா மெதுவாக போப்பா ஏன்னா அவன் வாம்பையன் அதே தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கும் அபாத்திரமா எடுத்தா செத்து போவானே கீழே இருக்கிறவன் அப்போ அவனை எவ்வளவு எச்சரிக்கை பண்ணி கொடுக்கணும் இங்கேயாவது கை கால் உடையும் சரீரம் சாவும் அங்க ஆத்மா சாவுமே அபாத்திரமாய் போஜனமான பண்ண இஸ்ரோல்கள் செத்தார்களே சாவமாட்டாங்கன்னா வசனம் சொல்லுது ஒன்று குறிஞ்ச பதினொன்று சொல்லுது அபாத்திரமாய் போஜனமான பண்ணினவன் சிலர் சில அடைந்தார்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி உன் இருதயம் வலிக்கலையா ஐயோ கீழே இருக்கிறவன் தப்பா எடுத்தான செத்துப்போவானே என்ற வழி உனக்கு வரலையா வரணும் வந்தாதான் நீ உண்மையிலே ஆவிக்குரிய தகப்பன் இன்னைக்கு கீழே இருக்கிறவன பத்தி ஒரு கவலை கிடையாது ஏன்னா ஆசை பத்தாயிரம் பேர் இருக்கணும் பாஞ்சாயிரம் பேர் இருக்கணும் எப்படி கமிஷன் கொடுப்பீங்க புட்டு கொடுத்து நல்ல ஒரு நூறு அசிஸ்டன்ஸை வச்சுக்கிட்டு எல்லாரும் அங்கங்க பேக்கரி கடை மாதிரி பிரெட்டை வச்சுக்கிட்டு நிற்கிறான் எவனுக்கு கொடுக்கறான் எவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான் தெரிய மாட்டேங்குது அதுவும் ஒன்னா தேதி காலையில் பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் ஆசை என் சபையில் முப்பதாயிரம் பேர் கமிஷன் எடுத்தார்கள் எத்தனை பேர் பாத்திரவானா எடுத்தான் அதுதான கேள்வி உன் பிள்ளைகளில் எத்தனை பரலோகத்துக்கு போகணும்னு தெரியுமா அவனுக்கு ஏலியின் பிள்ளைகளை எத்தனை வாழும் எத்தனை சாகும்னு அவனுக்கு தெரியுமா இதுதான் இன்னைக்கு நடக்குது அபாத்திரமாய் போஜனம் பானம் எடுக்கிறவனுக்கும் தெரியல கொடுக்கறவனுக்கும் தெரியல கம்யூனியன் அவ்வளோ கேஷுவலா அது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயங்க அடையாளம் மட்டுமே அடையாளம் மட்டுனா எதுக்கே ஒன்று குறைஞ்சி இவ்வளோ எழுதி பத்தாம் அதிகாரத்தில் அதை பத்தின இவ்வளோ எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறோம் ரெண்டு அதிகாரத்தையே கொடுக்கணும் கம்யூனியனுக்குன்னா நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்குது அற்பம் சபையில் கம்யூனும் அற்பம் வசனமாக அற்போம் எடுக்கிறவனும் அற்பமாக நினைக்கிறான் கொடுக்குறவனும் அற்பமாக நினைக்கிறான் நீ எவ்வளவு அற்பமாக நினச்சிருந்தீன்னா அதை நீ கொரியரில் அனுப்புவ கமினியனை கொரியரில் அனுப்புறிய நீ எவ்வளவு உனக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் உனக்கு பூச்சி பிடிச்சி போனவனா இருப்ப நீ கம்யூனியன் கொடுக்கும்போது கையில் நாய்க்குட்டியை வச்சுக்கிட்டு தடவிக்கிட்டு கம்யூனியன் கொடுக்குறிய நீ எவ்வளவு பூச்சி பிடிச்சவன் கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு நொறுக்கி போடுவார் நொறுக்கி போடுவார் ஏன்னா கர்த்தருடைய சரீரத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க கர்த்தருடைய ரத்தத்தை கையில் வச்சிருக்கீங்க அது அடையாளம் தான் அது இல்லை அது அடையாளம்தான் ஆனாலும் அந்த பயபக்தி இருக்கணும் அந்த பயபக்தி இருக்கணும் அடிக்கப்பட்டது பஸ்க ஆட்டுக்குட்டி தான் ஒரு ஆட்டுக்குட்டி தான் எகிப்தியருக்கும் இஸ்ரேவேலுக்கும் டிஃபரன்ஸ் அவன் அடித்த ஆடுதான் அவன் வீட்டில் வளர்ந்த ஆடுதான் நீங்கள் அடித்தாங்க இந்த ஆட்டுக்குட்டி ரத்தத்தை நடத்த திரணங்க இருக்கு ஒரு சாதாரண ரத்தம் அவர் பூச சொல்லி பூசினா வெளியே வந்து பாரு சேர்த்து போவ நிலைக்கால விட்டு வெளியே வா பார்ப்போம் அது சாதாரண ரத்தம் தான் ஏன் உன் வீட்டுக்கு கட்டி கட்டப்பட்டிருந்த ஒரு ஆட்டுக்குட்டி தான் பாது உன் வீட்டிலேயே வளர்ந்த தான் அன்னைக்கு இத்தனை நாள் அந்த ஆட்டை நீ ஜாலியாக நடத்தியிருப்ப ஆனால் இன்னைக்கு அடித்து அது ரத்தத்தை பூசிட்ட வெளியே வந்து பார் உள்ளே இருக்கிற வரைக்கும் பிழைச்ச ஆனால் பார்க்கறதுக்கு அது சாதாரண ரத்தம் அவ்வளோதான் அதே மாதிரி தான் அவன் கையில் இருக்கிறதான ரசம் அது பார்க்கறதுக்கு சாதாரண ரசம் நீ தப்பாக எடுத்த தொலைஞ்ச தப்பாக கொடுத்த தொலைஞ்ச நீ அற்பமான உணவு கொள்ளிவாய் சர்ப்பங்களை கத்தர் விட்டார் நான் தான் கூட்டிகிட்டு வந்த அந்த ஜனங்களை நான் தான் வனாந்தரத்தில் நடத்தினேன் ஆனால் நான் சொல்கிறத கேட்காட்டி அவர்களை கொள்ளுகிற அதிகாரமும் எனக்கு உண்டுங்கிறார் ஆண்டவர் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் அதை விட அதிகம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் கிருபையின் காலம் அதனால் ஆண்டவர் சும்மா இருக்கிறாருங்க இல்லை உடனே உடனே அடிச்சுட்டா கூட பரவாயில்லைங்க இந்த பொறுத்திருந்து அடிக்கும் போது அடி தாஸ்தி விடும் பார்த்துங்க கம்யூன கையில் எடுக்கும் போது பயபக்தி இருக்கணும் இது எனக்காக சிந்தப்பட்ட என் இயேசுவினுடைய ரத்தம் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பரலோக பிரவேசிக்க முடியாமல் தட்டு தடுமாறி எத்தனை பரிசுத்தமாய் வாழ்ந்தாலும் அவர்கள் நம்மையல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசுவாசத்தர்களை நர்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள்னு எப்ரவரி பதினொன்று முப்பத்தி ஒன்போதுல அத்தனை பேரும் இந்த கம்யூன கிடைக்காம காத்திருந்தான் பாருங்க எனக்கு கிடைக்கலையே நான் விசுவாசல் நர்சாட்சி பெற்றும் பரலோகத்துக்குள்ள கால் வைக்க முடியலையே நான் மேல் பாதத்தலை தவித்துக் கொண்டிருக்கிறேனே காரணம் அந்த ஒரு ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்படாததுனால அந்த ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட்டு உனக்கும் எனக்கும் வாசலை திறந்து திரைச்சிலையை கிழித்து மகா பிரதான ஆசாரியராய் உள்ளே நுழைந்து உனக்கும் எனக்கும் கிருபாசனத்தில் கிட்டி நெருங்கி சேர ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா அந்த கம்யூனியன் எப்பேற்பட்டது